கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு சிறிய ஒரு சிறுவன், எட்டு வயது சிறுவன், அவங்க அப்பா கிறிஸ்தவர், அவங்க தாத்தா கிறிஸ்தவர், ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒரு சிறிய ஒரு ஒரு சிறியவன். அவன் குறிப்பிட்ட சபையில் போகும்போது சபையார் அவனை பாவி என்று சொல்லுவார்கள். என்ன சொல்லுவாங்க? அவன் ஒரு பாவின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னா, அவன் எட்டு வயது சிறுவன் சண்டே கிளாஸ்ல ரெண்டு பிஸ்கெட்டை திருடிட்டான். என்ன செஞ்சிட்டான்? அவன் கொஞ்சம் கஷ்டப்பட்டவன் என்ன பண்ணிட்டான்னா ரெண்டு பிஸ்கெட்டை திருடிட்டான். அதனால சபையார் என்ன பண்ணிட்டாங்க, அவனுக்கு பாவின்னு முத்திரை குத்திட்டாங்க. இவன் ஒரு பாவி. அதனால சபையினுடைய மூப்பர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்களாம் அப்படின்னா, இது உண்மையா நடந்த காரியம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிந்த பிறகு ஒரு மூப்பர்களாய் சேர்ந்து ஜெபிப்பார்களாம். பெரியவங்களாம் சேர்ந்து சபையில ஜெபிப்பாங்களாம். அப்படி ஜெபிக்கும் போது நேரா இந்த பையன் வீட்டுக்கு போய் அந்த கதவை தட்டி இங்க வாடா அப்படின்னு அவனை கூட்டிட்டு ஜெபத்துல உட்கார வைப்பாங்களாம். காரணம் என்ன? அவன் பாவி. எதுக்கு பாவி? அவன் சண்டே கிளாஸ்ல ரெண்டு பிஸ்கெட் திருடிட்டான். இவன் ஆராதனை முடிச்சுட்டு வீட்டுல போய் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலான்னு பார்த்தா இவனை கதவை தட்டி அவனை கூட்டு வந்து முழங்கால் போட்டு ஜெபிக்க வைப்பாங்க. இவன் ஒழுங்கா முழங்கால நிக்கலன்னா, இவன் ஒழுங்கா ஜெபிக்கலன்னா பெரடியில அடி விழும். ஜெபி, ஒழுங்கா ஜெபி, முழங்கால் போடு. இவன் ரெண்டு மூணு மாசம் பார்த்தான், இது நமக்கு ஒத்து வராது, இவங்க நம்ம ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, புரி வச்சு தாக்குறாங்க அப்படின்னு இவன் ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வந்தான். இன்னைக்கு நாம ஜெபிக்கிற ஜெபத்துல இந்த ஆட்கள் இனிமே நம்மளை கூப்பிடவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்ணான் அப்படின்னா, வீட்டுல உட்காந்து பிராக்டிஸ் பண்றான். எப்படி ஜெபிக்கலாம், ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், நம்ம ரொம்ப பிராக்டிஸ் பண்றான். ஒரு நாள் ஆராதனை முடிந்தது. இவங்க வந்து கதவை தட்டுறதுக்குள்ள அவன் முழங்கால்ல வந்து நின்னுட்டான். இவன் யாரு? பாவி. மூப்பர்களுடைய பார்வையில் அவன் பாவி. இவன் ஜெபிக்கணும், ஜெபித்தாதான் அவன் பாவம் போவோங்கிறது மூப்பர்களுடைய எண்ணம். இவங்க கதவை தட்டணும்னு போகிறதுக்குள்ள அவன் நேரம் வந்து முழங்கால போட்டுட்டான். எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பித்த போது எல்லாரும் ரெண்டு வால்யூம்ல ஜெபித்தாங்கன்னா இவன் அஞ்சு வால்யூம்ல ஜெபித்தான். ஏசப்பா அப்படின்னா எல்லாரும் பார்த்தாங்க, பையன் திருந்திட்டான். இவன் என்ன செய்யறான்? நடிக்கிறான். இவனுக்கு ஜெபித்தாதான் விடுவாங்கன்னு இவனுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால இவன் என்ன பண்றான்? வால்யூமை கூட்டிட்டான். வால்யூமை கூட்டிட்டு இவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஏசப்பா உங்களுக்காக நான் ஊழியம் செய்யணும், உங்களுக்காக ஊழி. இவனுக்கு வேற என்ன சொல்லி ஜெபிக்கணும்னு தெரியல. ஒரே ஒரு வார்த்தை தான் இவனுக்கு தெரியுது, உங்களுக்காக நான் ஊழியம் செய்யணும், உங்களுக்காக ஊழியம் செய்யணும். அந்த வாரத்திலிருந்து அந்த மூப்பர்கள் அவனை விட்டுட்டாங்க. இப்போ அவன் என்னவா மாறிட்டான்? பரிசுத்தவானா மாறிட்டான். அல்லேலூயா.
இத்தனை நாள் அவன் பாவி, எதுக்கு ரெண்டு பிஸ்கெட் திருடிட்டான். இப்போ அவன் பரிசுத்தவான், எதுக்கு? அவன் நல்லா ஜெபம் பண்றான். ஆனா அவனுக்கு தான் தெரியும் இவன் ஜெபம் பண்றதுக்கான ரீசன் என்னது, இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு. இனியும் நாம ஜெபிக்காம கள்ளத்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கதவை தட்டி தட்டி நம்மளை தொந்தரவு பண்ணுவாங்க. அதற்கு பிறகு மூப்பர்களாய் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க, இனி இந்த பரிசுத்தமான இந்த பையனை ஒன்னும் தொந்தரவு செய்யக்கூடாது, இவன் திருந்திட்டான் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அவங்க எப்போ முடிவு பண்ணாங்களோ அதுல இருந்து அவன் ரொம்ப மோசமா மாறிட்டான். ரொம்ப மோசமான ஜீவியத்துக்குள்ள போனான். ஆனா இவங்களை பார்த்துட்டா ஏசப்பான்றுவான். அவன் ஜீவியம் மோசமா போயிட்டு இருக்கும், ஆனா சபைக்கு வந்துட்டா இவன் பரிசுத்தமானா மாறிடுவான். இந்த மூப்பர்களை பார்த்துட்டா இவன் பரிசுத்தமானா மாறிடுவான். ஒரு நாள் இவன் வளர்ந்து அங்க அடிபட்டு இங்க அடிபட்டு எல்லாம் பண்ணி இன்றைக்கு ஒரு ஊழியராய் இருக்கிறார். இன்றைக்கு ஒரு பிரபலமான ஒரு ஊழியருடைய சாட்சி தான் இது. அந்த ஊழியர் சொல்லும் போது சொன்னார், நான் ஒரு நாள்ல விளையாட்டுத்தனமாய் ஜெபித்தேன், ஒரு நாள்ல தப்பிக்கிறதுக்காக நான் ஜெபித்தேன், ஒரு நாள்ல நான் வந்து எப்படியாவது உங்கள்கிட்ட மாட்டிடக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் நல்லா வீட்டுல படுத்து தூங்கணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், நான் ஊழியனா மாறணும்னு ஜெபித்தேன். சம்பந்தமே இல்லாத என்னை சம்பந்தப்படுத்தி என்னை ஊழியத்தில் இன்றைக்கு தூக்கி வைத்திருக்கிறார் ஆவியானவர். அல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், வேத வசனம் சொல்லுகின்றது, நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம்.
கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள்.
கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். இந்த விதைக்கிறவன் என்கின்ற வார்த்தைக்கு பொருள்தான் ஜெபம். இந்த விதைக்கிறவன் என்கின்ற வார்த்தைக்கு பொருள்தான் ஜெபம். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் கண்ணீரோடு தினந்தோறும் ஜெபிக்கின்றேனே, என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே என்று சொல்லுவீர்கள் என்றால், நமக்காக ஒரு அறுவடையின் நாட்களை தேவன் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். நமக்கு முன்பதாக ஒரு அறுவடையின் நாள் இருக்கின்றது. அந்த அறுவடையின் நாளிலே நாம் ஜெபித்த ஜெபங்களுக்கு நமக்கு பதில் உண்டு. நாம் போட்ட முழங்கால்களுக்கு நமக்கு பதில் உண்டு. கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் ஒரு மனிதனை எப்படி ஆசீர்வதிக்கின்றார் என்று சொன்னால், ஒரு தர்மம் எடுக்கிற, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு தர்மம் எடுக்கிற ஒருவன் உங்களிடத்தில் வந்து, ஐயா அம்மா எனக்கு பிச்சை போடுங்கன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இயல்பா நம்ம பொதுவா சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், சில்லறை இல்லை. என்ன இல்லை? சில்லறை இல்லை. அம்மா ஏதாவது தர்மம் போடுங்கம்மா, ஏதாவது தாங்கம்மான்னு கேட்கும்போது நம்ம என்ன செய்யறோம்? சில்லறை சில்லறை இல்லைப்பா, இந்த ஐநூறு ரூபா நோட்டா இருக்கு, என்ற சில்லறை இல்லை. அதே நம்ம பக்கத்துல உங்க பிள்ளை இருந்துக்கிட்டு, அம்மா எனக்கு ஏதாவது வாங்கி தாங்கம்மா அப்படின்னா, ரெண்டு பேர் கேட்டது ஒரே விஷயம்தான். அவனும் அம்மா எனக்கு ஏதாவது தாங்கன்னு தான் கேட்டான், உங்க பிள்ளையும் எங்க அம்மா எனக்கு பசிக்குது ஏதாவது வாங்கி தாங்க தான் கேட்கிறான். ஆனா பிள்ளை கேட்கும்போது உங்க ஐநூறு ரூபாய் என்ன செய்யுது? சில்லறையா மாற்றப்படுது. உங்க ஐநூறு ரூபாய் சில்லறையா மாற்றப்படுது. ஆனா மற்ற தர்மம் எடுக்கிறவன் கேட்கும்போது அந்த ஐநூறு ரூபாயை சில்லறையா மாத்துறதுக்கு உங்களுக்கு மனசு வரல. நாமெல்லாம் யாருன்னு வேதம் சொல்லுது அப்படின்னா, பழைய ஏற்பாட்டிலே பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் என்பவர் தெய்வம், இயேசு என்பவர் தெய்வம். பழைய ஏற்பாட்டிலே இயேசு என்கிறவர் தெய்வம், புதிய ஏற்பாட்டிலே இயேசு என்கிறவர் என்னுடைய அப்பா. பழைய ஏற்பாட்டிலே அவர் ஒரு தெய்வம். அதனாலதான் நீ பலி செலுத்த வேண்டும், நீ பாவ அறிக்கை செய்ய வேண்டும், நீ பரிசுத்தமுள்ளவனாக வாழ வேண்டும் என்று நம்மை அவர் தெய்வமாய் கண்டித்தார். இது கிருபையின் காலம். இந்த புதிய ஏற்பாட்டில் அவர் நமக்கு யாருன்னா தெய்வம் அல்ல, அவர் நமக்கு அவர் அப்பா. அவர் நம்மோடு இயல்பாய் பழகக்கூடியவர், நம்மோடு பேசக்கூடியவர், நம்மை நடத்தக்கூடியவர், நம்முடைய ஜெபத்தை கேட்கக்கூடியவர், கண்ணீரோடு விதைக்கிற எதற்கும் அவர் நமக்கு பதில் செய்யக்கூடியவர். நல்ல கரங்களை வைத்து சொல்லுவோம் அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.